ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னடா வாட்டா காட்டுறேன்னு யோசிக்காதுங்க. இந்த வாட்டா நாங்கள் வந்து செருப்பு வேண்டக்குள்ள வந்து அந்த காலத்தில் முதல்ல செருப்பு வேண்டுமெண்டா 6 மாதத்துக்கு குறையாமல் பாவிக்கிறாங்க. இப்போ வந்து செருப்பு வேணுன்னா ஒரு கிழமை அல்லது ஒரு மாதத்துக்குள்ளேயே அறுந்து போகுது. அப்போ இது என்ன ரீசனுக்காக அறுதுன்றது பிறகு தான் கண்டுபிடிச்சேன். இப்போ நாங்கள் இப்போ காடுகள் வயல்கள் அப்படியான இடங்களுக்கு போகக்குள்ள வந்து அதால் அறுதோன்னு நினச்சி கொண்டு கீழே என்ன செய்வேன்டா வாசர் போட்டுருவோம்னு சொல்லி புது வாட்டா புது செருப்பை வேண்டி போட வலிக்கிறக்குள்ள தான் அந்த பட்டி எடுத்து எடுக்க பார்த்தேன். எல்லாத்துலேயும் ஓட்டை இருக்குது. இப்போ அந்த முன் இதை தவிர பின்னுக்கு ஓட்டை போட்டிருக்கு பாருங்கள், துளை போட்டிருக்குது. இப்போ இது என்ன செய்ய மாட்டா, நம்ம நடக்கக்குள்ள இழுவட இழுவட அதில் இஞ்சி அதால் அறுது. அப்போ பாருங்கள், பாட்டா செருப்பே வந்து ஒரு லோக்கல் செருப்பு, அதுலேயும் கெதியில் அறுறதுக்காக இப்படி செய்து வச்சுருக்குறாங்க. அப்போ நீங்கள் இனி செருப்பு வேண்டக்குள்ள வந்து புது செருப்பு வேண்டக்குள்ள வந்து இப்படி எடுத்து பார்த்து வேண்டுங்க. அளவை பார்த்துட்டு வேண்டி வராமல் இப்படி இந்த பட்டியை எடுத்து பின்னுக்கு துளை இருக்கான்னு பார்த்து வேண்டுங்க. நீங்கள் இந்த காடுகள் இதுகள் போகிற இடங்களில் பாவிக்கணுமெண்டா இந்த பின்னுக்கு இரும்பு வாசர் எடுத்து பட்டிக்குள்ளே போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் கனகாலம் பாவிக்கும். அதை போட வலிக்கிட்டு தான் இந்த கள்ள வேலையை கண்டுபிடிச்சேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செருப்பு வேணாக்குள்ள பார்த்து இனி பார்த்து வேண்டுங்க. இல்லாட்டி இந்த எந்த கொம்பனின்றதை பார்த்து அந்த இதை தவிர்த்துக்கொள்ளுங்க. Okay, thank you.